வணக்கம். நான் இன்றைக்கு பாருங்க நீத்து பூசணிக்காய் வாங்கியிருக்கிறேன். இந்தளவு வாங்கியிருக்கிறேன். இதில் ஒரு பால் கறி ஒன்று செய்து கொள்ள போகிறோம். இதை சில பேர் வெண் பூசணிக்காயின்னு சொல்லிவினோம். இப்போ இதில் நாங்கள் முதல்ல இந்த வழி தோலை சீவி கொள்ளணும். தோலை சீவி இந்த விதை பகுதியையும் எடுத்துக்கொள்ளணும். இது ஒருவேளை உங்களுக்கு நல்ல பிஞ்சாக இருந்ததுன்னு சொன்னால் அந்த விதை அகற்ற தேவையில்லை. இது பாருங்க கொஞ்சம் முத்தினதாக இருக்குது. இப்போ இது தோலை சீவி இந்த விதைகளையும் அகற்றி கொள்ளுவோம். இது உலத்திலையும் இன்றைக்கு வச்சுக்கொள்ள போகிறேன். இது நல்ல ஒரு வெயில் காலத்துக்கு நல்ல ஒரு கறி, நல்ல நீர்ச்சத்து எல்லாம் நிறைஞ்சது. மற்றது சின்ன பிள்ளைகள் இதை கூட விரும்பி சாப்பிடுவினோம். நீங்கள் உரைப்புகள் அளவாக போட்டு வச்சிங்கன்னு சொன்னால் சின்ன பிள்ளைகள் இதை விரும்பி சாப்பிடுவினோம். இப்போ இதை நான் தோலை சீவிட்டு எனக்கு அளவான துண்டுகளாக வெட்டி கொள்கிறேன். நீங்கள் உங்களுக்கு ஏற்ற அளவில் வெட்டி கொள்ளுங்க. இது நாங்கள் இதில் பிரட்டல், சம்பல் இப்படி நிறைய வித்தியாசமாக எல்லாம் சமைக்கலாம். பால் கறியே நிறைய வேறு விதமாயும் சமைக்கலாம். இன்றைக்கு நாங்கள் இது கொஞ்சம் பருப்பு சேர்த்து வச்சு கொள்ள போகிறோம். இப்போ எல்லாம் வெட்டியாச்சு. வெட்டியொருக்கா கழுவி கொள்ளுவோம். இப்போ இந்த கறிக்கு நானே பெரிய வெங்காயம் ஒன்று தான் வெட்டி வச்சுக்கிறேன். உங்கள்கிட்ட சின்ன வெங்காயம் இருந்ததுன்னு சொன்னால் சின்ன வெங்காயம் சேர்த்து செய்து பாருங்கோ, நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இதோட தேவையான பச்சை மிளகாய், மற்றது ஒரு 5 உள்ளிப்பல் எடுத்துருக்கிறேன். இதையும் ரெண்டாக வெட்டி கொள்ள போகிறேன். கருவேப்பிலை. இப்போ நாங்கள் இந்த கறி எப்படி வைக்கிறோன்னு சொல்லி பார்ப்போம். இப்போ இந்த கறிக்கு இன்றைக்கி கொஞ்சம் பருப்பு சேர்த்து தான் வச்சுக்கொள்ள போகிறேன். அப்போ நான் இதுக்கு கணக்க பருப்பு சேர்க்காதீங்க, ஒரு காக்கப்பளவு பருப்பு எடுத்துக்கொள்கிறேன். இந்த பருப்பை ஒரு அடுப்பில் அவிய வச்சுட்டு நாங்கள் மற்ற அடுப்பில் கறியை வச்சுக்கொள்ளலாம். இந்த பருப்பை தண்ணி விட்டு நல்லா கழுவி போட்டு கொஞ்சம் அவியறதுக்கு தேவையான அளவு தண்ணியை விட்டு அவிய விட்டு கொள்ளுவோம். பாருங்கள், இது அவியறதுக்கு இந்த அளவு தண்ணி விட்டுக்கிறோம். இப்போ இதில் உப்பு மஞ்சத்தூள் ஒன்றும் சேர்க்கையில் நாங்கள் பிறகு அந்த கறிக்கு சேர்த்து கொள்ள போகிறோம். அதால் இப்படியே இதை அவிய வச்சு கொள்ளுவோம். பருப்பு அவியட்டும். இப்போ சூடான சட்டியில் 2 மேசக்கரண்டி அளவான எண்ணெய் சேர்த்துக்கொள்கிறேன். இதில் காத்தேக்கரண்டி கடுகு, அரை தேக்கரண்டி நச்சீரகம், இதோட நாங்கள் வெட்டி வச்சிருக்கிற வெங்காயம் பச்சை மிளகாயும் சேர்த்து கொள்ளலாம். சேர்த்துட்டு கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துக்கொள்கிறேன். சேர்த்து இது ஓரளவு வதங்கி வர அளவுக்கு வதங்க விட்டு கொள்ளுவோம்.
இப்போ இது ஓரளவு வதங்கி வரக்க இப்போ இப்படி கொஞ்சம் வதங்குற இந்த நேரத்தில் உள்ளிப்பல்லையும் சேர்த்துக்கொள்வோம். வட்டி வச்சிருக்கிற உள்ளிப்பல்லு சேர்த்து எல்லாம் சேர்ந்து வதங்கி வரட்டும். இப்போ இதே நேரம் அங்கால பருப்பும் அவிஞ்சிட்டு இருக்குது. நாங்கள் இதெல்லாம் வதக்கிற அளவில் அது பருப்பும் அவிஞ்சிடும். இப்போ எல்லாம் வதங்கி வந்துட்டுது. இப்போ நாங்கள் அந்த வெட்டி வச்சிருக்கிற நீத்து பூசணிக்காய் துண்டுகளை சேர்த்து கொள்ள போகிறோம். இப்போ சேர்த்துட்டு ஒருக்கா கலந்து விட்டு கொள்ளுவோம். இப்போவே நாங்கள் உப்பையும் சேர்த்து கொள்ளுவோம். உப்பு பருப்பு கொண்டும் சேர்க்கையில் அதால் உங்களுக்கு ஏற்ற மாதிரி பார்த்து சேர்த்துக்கொள்ளுங்க. இது அடுப்பை நல்லா குறைய வச்சு கொள்ளணும். நாங்கள் சேர்த்த உடனே அடுப்பை நல்லா குறைய வச்சு கொள்ளணும். இதை கலந்து போட்டு தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது. ஏன்னா இதில் நல்ல தண்ணி தன்மை இருக்குது. அதால் தண்ணி சேர்க்காதீங்க. முக்கியமாக தண்ணி சேர்த்திங்கன்னு சொன்னால் டப்புன்னு அவிஞ்சு கரைஞ்சி வந்துடும். பாருங்க, எல்லாம் கலந்து விட்டாச்சு. இனி மூடியை போட்டு அந்த கொஞ்சம் அவிஞ்சு வர அளவுக்கு விட்டுக்கொள்ளும். இப்போ பருப்பு அவிஞ்சு வந்து பருப்பு நிப்பாட்டிட்டு நல்லா அவிஞ்சு வந்துருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 7-8 நிமிஷத்துக்கிட்ட இதை அவிய விட்டுருந்தேன்னா தண்ணி சேர்க்கையில் பாருங்கள், நல்ல தண்ணியாக அதில் நல்ல தண்ணி தன்மைன்றபடியாக பாருங்க, நல்ல தண்ணி வந்துருக்கு. நீங்கள் தண்ணி கொஞ்சம் கூடி சேர்த்துறாதீங்க. இப்போ எனக்கு எடுத்து பார்க்க தெரியும், ஒரு முக்கால் பதம் அவிஞ்சு வந்தால் காணும். பாருங்க, அவிஞ்சு வந்துட்டுது. இப்போ நாங்கள் யாக போட்டு கலக்கக்கூடாது. கலக்கணும்னு சொன்னால் கரைஞ்ச தன்மைக்கு வந்துடும். இப்போ மஞ்சத்தூள் சேர்த்துக்கொள்ளுவோம். காத்தே கரண்டி மஞ்சத்தூள் சேர்த்துக்கொள்கிறோம். சேர்த்துட்டு இப்போவே இந்த அவிய வச்சிருக்கிற இந்த பருப்பையும் சேர்த்துக்கொள்ளுவோம். சேர்த்துட்டு இதுக்கு நாங்கள் தேங்காய் பால் சேர்த்துக்கொள்ள போகிறோம். தேங்காய் பால் முதல் பால் சேர்த்துக்கொள்ளுங்க, கணக்கை சேர்க்காதீங்கோ. ஏன்னா அதில் ஏற்கனவே தண்ணித்தன்மை இருக்குது. நாங்கள் கன நேரம் கொதிக்க விட போகிறே இல்லை. சேர்த்துட்டு ஒருக்கா கலந்து விட்டு கொள்ளுவோம். கலந்துட்டு மூடியை போட்டு 2-3 நிமிஷம் கொதிக்க விடுவோம். இப்போ பார்த்துக்கொள்ளுங்க, உப்பு காணாட்டு இந்த நேரம் சேர்த்து கொள்ளலாம். ஆனால் நீங்கள் இதை அந்த பருப்பு சேர்க்கக்கு இது ஒரு முக்கால் பதம் அவிஞ்சிருக்கக்கே சேர்த்துடணும். இல்லை உங்களுக்கு கரைஞ்சி வந்துடும். இப்போ இதுக்கு மூடியை போட்டு கொதிக்க விட போகிறேன். கொஞ்சம் உப்பு காணாதால் கொஞ்சம் உப்பை சேர்த்துட்டு மூடியை போட்டு கொதிக்க விட்டு கொள்ள போகிறேன்.
இப்போ பாலெல்லாம் சேர்த்து கொதிக்க விட்டுருந்தோம் நாங்கள். எனக்கு அளவாக கொதித்து வந்துட்டுது. அளவாக கொதித்து வற்றி வந்துட்டுது. ஆனால் ஒன்றும் கரையவும் இல்லை. கனதரம் நீங்கள் கரண்டியை வச்செல்லாம் கலக்காதீங்க. உப்பெல்லாம் சரியாண்டு பார்த்துட்டு இல்லாட்டி சேர்த்துக்கொள்ளலாம். இப்போ நான் மேலால் கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துட்டு அடுப்பை நிப்பாட்டி கொள்கிறேன். இது கொஞ்சம் மாறி முடிய இதுக்கு கொஞ்சம் தேசி புளி சேர்த்துக்கொள்ளணும். தேசி புளியை சேர்த்துட்டு சாப்பிட்டு கொள்ளலாம். நீங்களும் செய்து பாருங்க. செய்து பார்த்து என்ன மாதிரி இருந்தேன்னு சொல்லி சொல்லுங்க. இனி வேறொரு நல்ல ஒரு செய்முறையில் சந்திப்போம். நன்றி.